வணக்கம், நான் உங்கள் Sabari tourism. Sabari டூரிசத்தின் சேவைகள், அதாவது இதுக்கு நான் 1490 செடி கொடுத்துருக்கேன். ரவுண்டாக 1500 செடி கொடுக்க போகிறேன். இப்போ எல்லோரும் பாருங்கள், வீட்டில் செடி நடுறீங்க. செடி நடுறீங்கன்னா ஒரு வீட்டில் வாழை மரங்களும் முருங்கை மரங்களும் 4 பசு மாடும் 4 வெள்ளாடும் இருந்தால் வீட்டில் ஒருத்தர் வேலைக்கு போகலாம், உணவு பஞ்சம் ஏற்படாது. ஏன்னா ஒரு முருங்கைக்கீரை முருங்கைக்காய் வந்து சேல்ஸ் பண்ணலாம். வாழை இலை, வாழைத்தண்டு, வாழை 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 மரம் வட்டம் அப்படி வாழை வாழையாக வளர்ந்துட்டு இருக்கோம். ஒரு பசுமாடு ஒரு நாளைக்கு 2 லிட்டரு பால் கறக்கும். 2 லிட்டரு பால் கறக்கும். குறைஞ்சபட்சம் அதிகபட்சம் 3 லிட்டரு கூட கறக்கும். ஒரு வெள்ளாடு ஒரு சீசன் 4 குட்டி போடும். இது இருந்தாலே பொருளாதார நோக்கி செல்லுங்க. ஆனால் வந்து பொருளாதார பிரச்சனை இந்தியா மக்கள் ரொம்ப கடுமையாக பாதிக்கப்படுறாங்க. இப்போ வந்து விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா விவசாய மக்கள் வந்து பொருளாதார பின்தங்கிய மக்கள் மேன்மை அடையணும். இப்போ பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விவசாயத்தை டெவலப் ஆயிடுச்சு. புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம்லாம் வந்து வறட்சி மாவட்டம். கால்நடை விவசாயத்தில் வந்து முக்கியத்துவம் கொடுத்தாங்க. புதுக்கோட்டை சிவகங்கையில் மாதம் 1.5 லட்சம் சம்பாதிக்கிறாங்க கால்நடை விவசாயத்தில். அதேமாதிரி கோயம்புத்தூர், ஈரோடு, நாமக்கல், கரூர், சேலத்தில் அந்த ஆடு பேர் குறும்பாடு, நாட்டாடு, சேலம் நாட்டாடு தனி வகை இருக்குது. அதேமாதிரி வளருது. சேலத்தில் வந்து தலைச்சேரி, தலைவாசல் ஆடு ஃபேமஸாக இருக்கும். விவசாயம் பண்ணுங்கள். நீங்கள் சில பேர் 58 வயசு 60 வயசு ரிட்டையர்மெண்ட் வீட்டில் இருக்கிறவங்க அவங்க கூட விவசாயம் பண்ணலாம். அழகாக கால்நடை விவசாயங்கள், ஆடு மாடு கோழிகள், பசு மாடுகள் இந்த மாதிரி வளர்க்கலாம். அதுலேயும் நல்ல வருமானம் கிடைக்குது. ஆனால் Denmark, Netherlands, Finland, Sweden, China, ஜப்பானில் விவசாயிங்க வந்து பொருளாதார ரீதியாக முன்னேறிட்டாங்க. விவசாயத்துக்கு தனி ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அது விவசாயம் என்ன படிக்காம செய்கிற தொழில்னு சொல்கிறாங்க. ஆனால் விவசாயன்றது தெய்வத்தோட தொழில். அதெல்லாம் எல்லாரும் ஒரு ஒரு கட்டத்தில் இருப்பாங்க. ஆனால் ஒரு நாளைக்கு மூணு வேளை உணவு விவசாயம் பார்த்து ஆகணும். தமிழ்நாட்டிலே வந்து இப்போது வறட்சி மாவட்டம் சொல்ல போகிற புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரத்தில் அங்கேயே விவசாயம் பண்ணுறாங்க. கோயம்புத்தூரில், நாமக்கல், கரூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, நீலகிரி, திண்டுக்கல், தேனி, கன்னியாகுமரி, மேற்கு தொடர்ச்சி மலையில் விவசாயம் நல்லா செழுமையாக இருக்குது பாருங்கள். இப்போ கேரளா பார்த்தீங்கன்னா உணவு பஞ்சம் வந்ததே கிடையாது. கர்நாடகா உணவு பஞ்சம் வந்ததே கிடையாது. விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாநிலம்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில், தென்னிந்தியாவில் கேரளா தான். ஆனால் இந்தியா தமிழ்நாட்டில் இருக்கிற விவசாயி விட்டு வெளியேறுறாங்க. விவசாய மக்கள்லாம் பொருளாதார பின்தங்குறாங்க. விவசாயம் ஏன் நம்ம செய்யணும்? இப்போ தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் சைடில் அங்கே இருக்கிற பெண்கள் வந்து விவசாயம் பண்ணுறவங்கள கல்யாணம் முடிக்கிறாங்க. விவசாயம் பண்ணுறவங்கள வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. விவசாயிக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. பாருங்க, விவசாயத்தை உதறி தள்ளாதீங்க. வீட்டில் வீடு கட்டுறீங்கன்னா வீட்டில் ஒரு 4 செடி நடுறது இடம் கொடுங்க. ஒரு 10 செடி, வாழை மரம், மாமரம், பலா மரம், மூங்கில் மரம், ஒரு செவ்வாழை மரம், ரசத்தள்ளி வாழை, சிவப்பு கொய்யா, நாட்டு கொய்யா, சப்போட்டா. 2020 கொரோனா லாக்டவுன் உணவு பஞ்சத்தில் ரொம்ப கஷ்டப்பட்ட மக்கள் அப்போது வீட்டில் பழந்தர்ற மரம் வீட்டில் தான் அவ்வளோ சாப்பிட்டு இருந்தாங்க. என்னால் முடிஞ்ச உதவி 2020 கொரோனா டைமில் சேவை செஞ்சேன்.
மக்கள் பொருளாதார பிரச்சனை ஏற்பட்டது. பொருளாதார பிரச்சனை ஏற்பட்டதில் என்னால் முடிஞ்ச உணவு வாழைப்பழம், எலுமிச்சம்பழம், கொய்யா, மாதுளை, செவ்வாழை, சின்ன சின்ன உணவு கொடுத்துருந்தேன். ஆனால் இப்போ வந்து கிராமத்தில் விவசாயம் வந்து செழுமை அடையுது. டவுனில் இருக்கிற அந்த விவசாய நிலத்தை விற்றுட்டு ஃப்ளாட் போட்டு அப்பார்ட்மெண்ட்டு பண்ணுறாங்க. விவசாய மக்கள்லாம் இன்றைக்கி எவ்வளோ செழுமையாக இருக்காங்கன்னா கோயம்புத்தூர், ஈரோடு, நாமக்கல், கரூர், சேலம். தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய விவசாய மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு. விவசாயத்துக்கு ஏன் எல்லோரும் இழிவாக நினைக்கிறாங்க? விவசாயம் இன்றைக்கி வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு மிக தலை சிறந்த விவசாயம். பாருங்கள், சைனாவில் கூட உணவு பஞ்சம் இருக்குது. இது வரைக்கும் கேரளா, கர்நாடகா உணவு பஞ்சம் வந்ததே கிடையாது. இப்போ கால்நடை விவசாயம் செய்கிறதுலாம் இழிவுன்றாங்க. இப்போ பாருங்கள், ஜமுனாபுரி ஆடு, சிரோகி ஆடு, பீடல், போயர், அந்த மாதிரி ஆடு வகை தமிழ்நாடு வளர்க்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹாலிக்கர், முரா எருமை, பல விவசாயிகள்லாம் அவ்வளோ செழுமை அடையுது. பாருங்கள், எவ்வளோ விவசாயத்தை எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து இன்றைக்கி பொருளாதார பெரிய முன்னேறிட்டாங்க அவங்களாம். பாருங்கள், எவ்வளோ செழுமை ஆகிட்டாங்க. விவசாயம் வந்து ஒரு இந்த மாதிரி தொழில் செய்ய சொல்லக்கூடாது. ஆனால் விவசாயம் வந்து தெய்வத்தோட தொழில். பாருங்கள், மூங்கில் விவசாயம் கூட பண்ணுறாங்க சைனாவில். இந்தியாவில் தமிழ்நாட்டுக்கு மூங்கில் விவசாயம் பண்ணால் நல்லா லாபம் பார்க்கலாம். இப்போ காஞ்சிபுரத்தில் பார்த்தீங்கன்னா மூங்கில் டெப்போலாம் இருக்குது பூக்கடை சத்திரத்தில். மக்கள் எக்கனாமிக்கில் மேலே போகணும் தான் பார்க்கணும். மக்கள் வந்து பின்தங்குறாங்க, பொருளாதார ரீதியாக பின்தங்குறாங்க. அவங்க வளர்ச்சி பாதைக்கு போக முடியல அவங்களால. சில விவசாயிகள் தற்கொலை செஞ்சுக்கிறாங்க. ஆனால் விவசாயத்துக்காக இந்த நம்ம அரசுகள், தமிழ் மக்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து விவசாயிகளுக்கு குரல் கொடுத்து நம்ம நாடையும் ஒரு விவசாய பூமியாக மாற்றுறோம். தமிழ்நாடு வந்து இயற்கையின் சொர்க்க பூமி. நம்ம நாடு இதே மாதிரி விவசாயத்தை கைவிட்டுனா உணவு பஞ்சம் வந்து பொருளாதாரத்தில் பின்தங்கி மக்கள் கஷ்டப்படுற நிலைக்கு தள்ளப்பட போகிறோம். விவசாயத்துக்கு அவ்வளோ முக்கியத்துவம். சென்னையில் விவசாயம் குறைஞ்சி போச்சு, விவசாயமே கிடையாது சென்னையில். திருவள்ளூர் விவசாயம் கொஞ்சம் போச்சு. தென் மாவட்டங்களில், டெல்டா மாவட்டங்கள், மேற்கு தமிழ் விவசாயம், நம்ம விவசாயம் நல்லா இருக்கணும். வாழ விவசாயம், வளர விவசாயம், எல்லோரும் விவசாயம் பண்ணுங்கள். மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism 1995.